வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சி எஞ்சினாக மாறி வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மெய்நிகர் முறையில் மிசோரம் மாநிலம் அஸ்வாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பெய்ரபி சாய்ரங் இடையேயான புதிய ரயில்வே பாதையை பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் Sairang Delhi Rajdhani express, Sairang Guwahati express, Sairang Kolkata express ஆகிய மூன்று ரயில் சேவையையும் அவர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கியும் வைத்தார். பின்னர் விழாவில் பேசிய பிரதமர் narendramodi, இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ள புதிய ரயில்வே பாதை மூலம் மிசோரத்திற்கு நேரடி ரயில் சேவை இயக்கப்படுவதாக கூறினார். சவால் மிகுந்த இந்த திட்டத்தை செயல்படுத்தியதில் பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டதாகவும் பொறியாளர்களின் அயராத கடின உழைப்பில் தற்போது நனவாகி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவாகி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். மிசோரம் மாநிலம் ஐஸ்வாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இன்றைக்கு மிசோரம் தலைநகருக்கு ரயில்வே இணைப்பு கிடைத்திருப்பதாக கூறினார். இந்த புதிய ரயில் பாதை மூலம் கவுஹாத்தி, கொல்கத்தா, தில்லி மற்றும் பல்வேறு நகரங்களுக்கு மிசோரத்தில் இருந்து ரயில்கள் இயக்கப்பட இருப்பதாக தெரிவித்தார். இந்த புதிய திட்டத்தின் மூலம் இந்த மாநிலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்படுவதாக அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். போராட்டங்களால் முடங்கியிருந்த நேபாளத்தில் இடைக்கால அரசு பதவியேற்றதை அடுத்து இயல்பு நிலை படிப்படியாக திரும்பி வருகிறது. நேபாளத்தில் முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கார்கி தலைமையிலான புதிய இடைக்கால அரசு பதவியேற்றதை அடுத்து அதிபரின் உத்தரவின்படி நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு மார்ச் ஐந்தாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. நேபாள இடைக்கால பிரதமராக பதவியேற்றுள்ள சுஷிலா கார்கிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே இந்தியாவின் விருப்பம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போராட்டங்களால் முடங்கியிருந்த நேபாளத்தில் இடைக்கால அரசு பதவியேற்றதை அடுத்து இயல்பு நிலை படிப்படியாக திரும்பி வருகிறது. நேபாளத்தில் முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கார்கி தலைமையிலான புதிய இடைக்கால அரசு பதவியேற்றதை அடுத்து அதிபரின் உத்தரவின்படி நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு மார்ச் ஐந்தாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. நேபாள இடைக்கால பிரதமராக பதவியேற்றுள்ள சுஷிலா கார்கிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே இந்தியாவின் விருப்பம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாகை மாவட்டம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் மிகவும் கண்டிக்கத்தக்கது என தமாக தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். அப்போது இலங்கை கடற்கொள்ளையர்கள் நடத்தும் தாக்குதலால் தமிழக மீனவர்களின் மீன்பிடி தொழில் பாதிக்கப்படுவதாகவும் இலங்கை அரசுடன் தொடர்பு கொண்டு கடற்கொள்ளையர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க மத்திய அரசு வலியுறுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
சேலம் அரசு தலைமை மருத்துவமனையில் ஸ்கேன் மூலம் கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினம் குறித்து கூறிய மருத்துவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இங்குள்ள மருத்துவர்கள் சிலர் கருவுற்றுள்ள பெண்களுக்கு பிறக்கும் குழந்தையின் பாலினம் குறித்து அல்ட்ரா ஸ்கேன் பரிசோதனை மூலம் தெரிவிப்பதாக மாவட்ட மருத்துவ பணிகள் இணை இயக்குநருக்கு புகார் வந்தது. இதன் அடிப்படையில் கண்காணித்த மருத்துவ குழுவினர் மருத்துவர் தியாகராஜன் மற்றும் அவருக்கு உதவிய தரகர் ஸ்ரீராம் ஆகியோர் குறித்து காவல்துறையினரிடம் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் இருவரும் கைது செய்யப்பட்டனர். அரசு கொள்முதல் நிலையங்கள் உள்ளூர் விவசாயிகளின் நெல்லை கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொன்னேரி பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தில் பேசிய விவசாயிகள் கும்மிடிப்பூண்டி உட்பட சுற்று வட்டாரங்களில் அரசு இடங்களில் உள்ள பனைமரங்கள் வெட்டப்படுவதை தடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இன்று காலை நூற்றி பத்தொன்பது புள்ளி எண்பத்தி ஆறு அடியாக உள்ளது. அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு பத்தொன்பதாயிரத்து இருநூற்றி இருபத்தி எட்டு கன அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு வினாடிக்கு பதினைந்தாயிரம் கன அடி நீரும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு எண்ணூறு கன அடி நீரும் திறந்துவிடப்படுகிறது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பங்களாதேஷ் இலங்கை அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு துபாயில் நடைபெறுகிறது.